Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் பிரியாணியும் சென்னா மசாலாவும் ஒரு சின்ன பார்ட்டிக்காக வந்து செஞ்சுருக்கோம். ஸோ ஈஸியாக வந்து செய்யக்கூடிய இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேருக்கு கிட்ட வந்து சாப்பிடலாங்க. ஸோ ரொம்ப சுலபமாக வீட்லேயே செஞ்சிடலாம். ஸோ எப்படி செய்கிறதுன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம் கிட்ட வந்து நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கோம். இதை நீங்கள் சின்னதாகவும் கட் பண்ணி போடலாம், இல்லை பெருசாகவும் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் எப்படி இருந்தாலும் நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயில் போடுறேங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ கிரேவி எவ்வளோ வந்து குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெங்காயத்தை கூட குறைச்சிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம். இதை வந்து போட்டு நம்ம வந்து இப்போ வதக்க போகிறோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். அதனால் வந்து பாதி வேக்காடு இருக்கும் போதே நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் அளவுக்கு நல்லா வந்து அந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் வந்து ஒரு பாதி வெந்துச்சுன்னா நம்மளுக்கு போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இந்த சென்னா மசாலா பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி, நான், பரோட்டான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ஸோ வந்து வெஜ் ரைஸுக்கும் வந்து சைட்ஸுக்காக இது வந்து சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் இந்த வந்து கிரேவி வருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டாச்சு. தக்காளியை கொஞ்சம் வேக விடணும். ஸோ இது கூடவே கஸ்தூரி மேத்தியை போட்டு லைட்டாக வந்து வதக்கி விடுங்க. இங்கே வந்து நம்ம வந்து கிரேவி கொஞ்சம் திக்னஸாக வர்றதுக்கு வேக வச்ச சென்னாவும் வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து வேக வச்ச சென்னா வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இது கூட சேர்த்து இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். சென்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு பாதி அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. ஸோ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. அடுத்ததாக வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் திக்னஸ்க்கும் டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பை சேர்த்து இதையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம வதக்கின கடாய் பேன்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சொல்லிட்டு எல்லாமே போட்டு இப்போ தாளிக்க போகிறோம்.
தேவைப்பட்டால் சோம்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இந்த மாதிரி மசாலா எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அடி பிடிக்காத இருக்கணும். அதே மாதிரி பச்சை வாசனையும் போகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ண விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போயாச்சுங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து காரத்துக்கு தேவையான அளவு நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். ஸோ மிளகாய் தூள் வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக வந்து தனியாத்தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கறி மசாலா. ஸோ எல்லாமே வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா வாசனை போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூளும் வந்து நான் சேர்க்குறேன். ஸோ அப்போ வந்து கலர் ரொம்ப நல்லா கிடைக்கும். தேவையான அளவுக்கு மசாலாலாம் போட்டாச்சு. நல்லா அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த மசாலாவோட ரா ஸ்மெல் எல்லாம் போகும். இப்போ நல்லா மசாலா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச சென்னாவை வந்து நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். ஸோ சென்னா வந்து நல்லா வந்து ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இந்த மசாலா கூடவே வந்து இந்த சென்னா நல்லா வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்து கிளறி விட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லா எல்லாம் காரம் உப்பு எல்லாமே வந்து இது கூட வந்து சேரும். ஸோ தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். சென்னா வேக வைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைக்கணும். ஸோ இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். நம்ம முன்னாடி வதக்கி அரைச்ச வெங்காயம் தக்காளி முந்திரி பருப்பு சென்னா எல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இப்போ ஊற்றி நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு வந்து கிரேவி எவ்வளோ வந்து திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கி ஊற்றிடுங்க. ஸோ வந்து எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா திக்கான கிரேவி வரும். இன்னும் நீங்கள் நல்லா டைல்யூட் பண்ணணுன்னாலும் இதை வந்து பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நம்ம மிக்சி ஜாரில் தண்ணியை ஊற்றி அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கேஷ்யூஸ் எல்லாம் வந்து சேர்த்து அரைச்சதுனால கிரேவி ரொம்ப நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற கிரேவி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கொதிக்க விட போகிறோம். கிரேவி நல்லா இப்போ வந்து கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா நம்மளுக்கு காரம் எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணிவிடும். ஸோ கொஞ்சமாக வந்து சேர்த்தா போதும். ஸோ சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதை வந்து நிறைய லார்ஜ் குவான்டிட்டியில் நம்ம செய்கிறதுனால கூட குறைய இருந்ததுன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கறதுனால நல்லா நம்மளுக்கு வந்து க்ரீமியான கிரேவி கிடைக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி. ஸோ இதுவும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லியும் சேர்க்க போகிறோம். இந்த கஸ்தூரி மேத்தி நல்லா வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுத்து உங்களுக்கு எவ்வளோ வந்து கன்சிஸ்டன்சி கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து நல்லா லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு நம்ம வந்து இறக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான சென்னா மசாலா ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இது வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக போக வேண்டிய இந்த சென்னா மசாலா நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது தாராளமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் சாப்பிடலாம். ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வீட்லேயே செய்யலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து பார்ட்டி ஆர்டர்னால நல்லா நம்ம வந்து ரிச்சாக செஞ்சு கொடுக்குறோம். ஸோ வீட்லேயும் நீங்கள் இதே மாதிரி கம்மியான குவான்டிட்டிக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு வாட்டி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிரேவி வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து வெஜ் பிரியாணிக்கு போயிடலாம். இந்த வெஜ் பிரியாணி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் அளவுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பார்ட்டி ஆர்டர். இப்போ வந்து நம்ம வந்து பெரிய பிரியாணி பாட் வச்சு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். ஸோ நெய் நல்லா சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு தான் நம்ம வந்து பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ வந்து நான் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து ப பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அன்னாசிப்பூ.
ஸோ எண்ணெய் சூடானவுடனே நம்ம இதை வந்து டைரெக்டாக ஆட் பண்ணிடுறோம். லைட்டாக எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு நம்ம வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சு பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இப்போ வந்து சேர்க்க போகிறோம். நல்லா எண்ணெயில் போட்டு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு பாதி வெந்துச்சுன்னா கூட போதும். ஸோ வெங்காயத்தை நல்லா வந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா எல்லாம் எண்ணெயில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம இப்போ பாதி வெந்த வெங்காயத்தை பார்க்குறோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு போட்டு வதக்கணுன்னா எல்லாமே வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வந்து வதங்கும். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் வந்து கட் பண்ணாத போடுறேன். ஸோ ரொம்ப காரம் வேண்டான்றதுனால நான் முழுசான பச்சை மிளகாவை போட்டுட்டு அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஹீட்டை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட பிறகு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நல்லா அடிக்கடி வந்து நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். இதே சேம் ப்ரொசீஜர் தான் நம்ம வந்து நான்வெஜ் செய்கிறனாலும் வெஜ் செய்கிறனாலும். ஸோ இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டாச்சு. அடுத்ததாக மிளகாய் தூளும் தக்காளியும் சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். தக்காளி வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். மீடியம்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கி நல்லா ஜூஸியாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து நம்ம இப்போ சேர்க்குறோம். ஸோ தயிர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். தக்காளி நல்லா வந்து குக் ஆகிட்ட பிறகு தான் நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் சேர்க்கணும். ஸோ இப்போ தான் வந்து தக்காளி நல்லா வந்து குக் ஆகி நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ தயிரை ஆட் பண்ணிட்ட பிறகு கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, உங்களுக்கு வேறு எந்த காய் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த காய் வந்து நல்லா வேக விட போகிறோம் இந்த மசாலா கூட. அப்போ தான் நல்லா இந்த ஸ்டேஜ்லேயே எல்லா காரம் எல்லாமே வந்து இந்த வெஜிடபிள் கூட சேர்த்து நல்லா எல்லா காயும் குக் ஆகும். நம்ம வந்து நல்லா ஈஸியாக வந்து சாப்பிட முடியும். ஸோ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு நான் இதிலே சேர்த்துக்கிறேங்க. அரிசி வந்து தனியாக வேக வச்சு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதுலேயும் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுவோம். ஸோ இதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவும் வந்து நல்லா மூடி வச்சு நல்லா வேக வைங்களாம்.
ஸோ தேவைப்பட்டால் ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காத மாதிரி இருக்கும், கிரேவியும் நல்லா நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போது காய் நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணலாம். எல்லா காயும் நல்லா வந்து வெந்துடுச்சு. கிரேவியும் நல்லா நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து ரைஸை வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் பாஸ்மதி அரிசியை வந்து வேக வச்சு அதை வந்து வடித்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ நல்லா சுட சுட வந்து ரைஸை வந்து இது கூட சேர்க்க போகிறோங்க. இப்போ வந்து பாஸ்மதி அரிசி தான் நான் அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூடவே வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு அதில் வந்து ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர், உங்களுக்கு ஃபுட் கலர் தேவையில்லைன்னா வெறும் லெமன் ஜூஸ் மட்டும் நீங்கள் ஊற்றலாம். ஸோ இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலே வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ரைஸ் நல்லா சூடாக இருந்ததுன்னா தான் நம்மளுக்கு வந்து அது கிரேவி கூட சீக்கிரமாக வந்து அப்சார்ப் ஆகும். அதனால் அப்படியே வடித்து அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்க்கணும் ரைஸை. இப்போ மேலே வந்து நெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த ரைஸ் வந்து நம்ம வந்து உடையாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். மெயினாக வந்து இந்த ரைஸ் வந்து உடையாத மாதிரி நல்லா பூ போல் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரண்டி நல்லா வந்து இந்த மாதிரி மெலிசான கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவி வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போ வந்து நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா எல்லா பக்கமும் சரியாக வந்து ஈக்குவல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து தம் போட போகிறோம். தம் வந்து ஒரு அரை ஹவருக்குலேருந்து half an hour to forty five minutes அளவுக்கு நான் போட போகிறேன். ஸோ ரைஸ் வந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இவ்வளோ டைம் எடுக்குது. அதே மாதிரி நல்ல லோ ஹீட்டில் வந்து வச்சுட்டு இப்போ வந்து தம் போட போகிறோம். இப்போ தம்லேருந்து எடுத்தாச்சுங்க. ரைஸ் பாருங்கள், எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா வெந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்மெல்லும் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு பாஸ்மதி அரிசியில் யூஸ் பண்ணதுனால. ஸோ உங்களுக்கு வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது ரைஸு. ரைஸ் எதுவுமே உடையல, அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது இந்த ரைஸ். ஸோ நீங்களும் எல்லோரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. வெங்காயம் தக்காளி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாலே ஈஸியாக வந்து இந்த மாதிரி பார்ட்டி ஆர்டர்ஸ் பல்க் ஆர்டர்ஸ்லாம் நம்ம செய்யலாம். ஸோ ஃபுட்டுமே அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் வந்தது. ஸோ நீங்களும் ஒரு வாட்டி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. Meet you in next video. Thank you.